MGR Janaki அவர்களுடைய திருமண பந்தத்துக்கு எதிராக நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் ஒன்று செய்யப்பட்டது. அதை பற்றி உங்களுக்கு எதுவும் தெரியுமா? அவர்கள் இருவரும் கணவன் மனைவியாக சேர்ந்து வாழக்கூடாது என்பதற்காக நீதிமன்றத்தினூடாக தடை உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டிருந்தது தெரியுமா? எம்ஜிஆர் மற்றும் எம்ஜிஆர் ஜானகி ஆகியோருடைய வாழ்க்கையில நடந்த சுவாரஸ்யமான அரிதான பலரும் அறிந்திருக்காத பல உண்மைகள் பற்றி அண்மையில ஒருவர் நேர்காணலிலே பரபரப்பாக வெளிப்படுத்தி இருக்கிறார். இதுதான் இப்பொழுது தமிழ் சினிமாவில பரபரப்பாக விறுவிறுப்பாக போய்கொண்டிருக்கிற ஒரு ஹாட் டாபிக். அதை பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் பேச போகிறோம். வாருங்கள் நண்பர்களை, வீடியோக்குள்ள போய் என்ன இது என்றதை தெளிவா பார்க்கலாம். Welcome to JC centre. நான் ஜியா. நண்பர்கள் எல்லோருக்கும் அன்பு வணக்கம். இந்த கருத்துக்கள் தகவல்கள் எல்லாவற்றையும் நேர்காணல்ல சொல்லியிருக்கிறது யார் தெரியுமா? ரமேஷ் கண்ணா என்ற ஒரு நடிகர். இவரை நன்கு உங்களுக்கு தெரிந்திருக்கும் ஒரு குணச்சித்திர நடிகர், காமெடி நடிகரும் கூட. அதே போல ஒரு இயக்குனர், கதாசிரியர், திரைக்கதை ஆசிரியர் என்று பன்முக திறமைசாலி. அதை விட தமிழ் சினிமாவினுடைய அந்த கால வெற்றி இயக்குனர் KS ரவிக்குமாரினுடைய ஒரு நெருங்கிய நண்பர். அவருடைய பல திரைப்படங்களிலும் இவர் நிறைய கதாபாத்திரங்களை ஏற்று நடித்து கலக்கி இருக்கிறார். இவர் தான் அண்மையில் ஒரு நேர்காணலை வழங்கியிருந்தார். அந்த நேர்காணல்ல எம்ஜிஆரை பற்றியும் எம்ஜிஆர் ஜானகியுடைய திருமண வாழ்க்கை பற்றியும் பலவிதமான உண்மைகளை வெளிப்படுத்தியிருக்கிறார். இந்த விஷயம் யாருக்கும் தெரியாத விஷயம். எம்ஜிஆர் தனக்கு ஒரு சகல முறை என்றதை சொல்லியிருக்கிறார். தான் திருமணம் செய்வதற்கு இருந்த ஒரு பெண்ணை, தனக்கு முறையாக இருந்த பெண்ணை தான் எம்ஜிஆர் அவர்கள் திருமணம் செய்து கொண்டார் என்ற ஒரு பரபரப்பு செய்தியையும் வெளிப்படுத்தியிருக்கிறார். இது எப்படி என்றதை பார்க்கிறதுக்கு முதல்ல எம்ஜிஆர் திருமணம் செய்த ஜானகி என்ற அந்த அம்மையாரை பற்றி நாங்கள் தெரிந்து கொள்ளலாம். அவர் கும்பகோணத்துக்கு அழைத்து வரப்பட்டது யாரால் என்று கேட்டீங்கன்னா ரமேஷ் கண்ணாவினுடைய அப்பா மூலம்தான். கும்பகோணத்துக்கு அழைத்து வந்து ரமேஷ் கண்ணாவினுடைய அப்பா தான் படிப்பிக்கிறார். நடனங்கள், நாட்டியம் எல்லாத்தையும் படிப்பிக்கிறார். அதே போல சினிமாவுக்குள்ள கொண்டு வந்து நடிப்பையும் கற்றுக் கொடுத்து அவரை ஒரு பெரிய ஆளாக, ஒரு நடிகையாக மாற்றினதெல்லாம் ரமேஷ் கண்ணாவினுடைய அப்பா தான். இந்த விஷயம் எல்லாவற்றையும் எம்ஜிஆர் அவர்களை ஒப்புக்கொண்டு தான் எழுதிய ஏன் நான் பிறந்தேன் என்ற அந்த சுயசரிதை புத்தகத்திலே இதை எம்ஜிஆர் அவர்களை குறிப்பிட்டு எழுதியிருக்கிறார். அதே வேளையில இன்னொரு விஷயத்தை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், எம்ஜிஆர் அவர்கள் அந்த சுயசரிதை புத்தகத்துல கார்டியன் கார்டியன் என்று சொல்லி நிறைய இடங்கள் எழுதியிருப்பார். அந்த கார்டியன் என்று சொல்றது ரமேஷ் கண்ணாவுடைய அப்பாவை தான் என்ற விஷயத்தை சொல்றார். அப்ப இதுல எம்ஜிஆர் அவர்களுக்கும் ஜானகி அம்மா அவர்களுக்கும் இந்த திருமண ஒப்பந்தம் நடக்கல ரமேஷ் கண்ணாவினுடைய அப்பாவுக்கு இது சம்மதம் இல்லையா, பிடிக்கவே இல்லையா, இதை தடுத்து நிறுத்த வேண்டும், எதிர்க்க வேண்டும் என்பதற்காக நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்ததாக சொல்லியிருக்கிறார். அதே வேளையில கணவன் மனைவியாக சேர்ந்து வாழக்கூடாது என்ற ஒரு தடை உத்தரவையும் பெற்றுக்கொண்டாராம். கிட்டத்தட்ட 14 வருடங்கள் அதுதான் நடந்தது. பிறகு 1962க்கு பிறகுதான் இவர்களுடைய திருமணம் ஒரு சட்ட ரீதியான நிலைமைக்குள்ள அல்லது சட்ட ஒழுங்குக்குள்ள கொண்டு வரப்பட்டதாக சொல்லியிருக்கிறார் ரமேஷ் கண்ணா. தனக்கான முறை பெண்ணைத்தான் எம்ஜிஆர் திருமணம் செய்து கொண்டார் என்று சொன்னான் இல்லையா? அது எப்படி என்று சொன்னால், எம்ஜிஆர் திருமணம் செய்த ஜானகி அம்மா என்றவர் யாருன்னு கேட்டீங்கன்னு சொன்னா ரமேஷ் கண்ணாவினுடைய அத்தையினுடைய மகளா. ரமேஷ் கண்ணாவுடைய அத்தை மகள் தான் எம்ஜிஆர் அவர்கள் திருமணம் செய்து கொண்ட ஜானகி அவர்கள். இப்ப இதனால ரமேஷ் கண்ணாவும் எம்ஜிஆரும் ஒரு சகல முறைக்குள்ள வருகிறார்கள்.
அதே வேளையில இன்னொரு பந்தமும் இருக்கிறது. ரமேஷ் கண்ணாவினுடைய தங்கச்சியார் திருமணம் செய்து கொண்டது ஜானகி அம்மாவினுடைய மகளை என்று சொல்கிறார்கள். ஆகவே இந்த விஷயத்தின் அடிப்படையில அவர்களுக்கு இடையில ஒரு நெருக்கமான உறவு பந்தம் இருந்து வந்திருக்கிறது என்றதை வெளிப்படையா சொல்றார். ஆகவே நண்பர்களே, ரமேஷ் கண்ணா குறிப்பிடுகிற எம்ஜிஆர் எனக்கு சகல முறைக்குரியவர் என்ற அந்த விஷயத்துக்கான விளக்கம் உங்களுக்கு தெரிந்திருக்கும் என்று நான் நினைக்கிறேன். உண்மையில இந்த விஷயம் ஒரு அரிதான சம்பவமாக தான் இருக்கிறது. பலருக்கும் தெரியாத உண்மை, அதை வெளிப்படுத்தியிருக்கிறார் ரமேஷ் கண்ணா. பாருங்க எப்படி போய் இந்த உறவுகள் எல்லாம் கனெக்ட் ஆகுதுன்னு சொல்லி. இந்த வீடியோ பற்றி ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோ பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.